Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வச்சு டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு நமக்கு வந்து ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் தான் தேவைப்படும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அடுத்து அதே சைஸ் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். நம்ம அடுத்ததாக வந்து எடுத்து வச்சுருந்த ஒரு கப் கடலையை இதில் சேர்த்துக்கலாம். கடலையை சேர்த்ததுக்கப்புறமா இதை அப்படியே வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் வந்து ஈவனாக வந்து வறுபடும். இப்போ இது பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்லேருந்து எடுத்த உடனே இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஆற விடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா ஃபுல்லாக இந்த கம்ப்ளீட்டாக இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா இந்த ரெண்டு கையில் இப்படி தேய்ச்சி இந்த மாதிரி ஊதுனோம்னா இதோட தோல் எல்லாம் வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் உங்களுக்கு பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தோட தோலையும் நல்லா வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கலாம். பாருங்கள், பல்ஸ் மோடில் இந்த மாதிரி ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அடுத்ததாக வந்து நம்ம கேரமல் ரெடி பண்ணிடலாம். கேரமல் ரெடி பண்ணுறதுக்கு நான் அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ண சர்க்கரை வந்து திருப்பி இந்த மாதிரி சர்க்கரையாக வந்து மாறி அப்புறமா வந்து கேரமல் ஆகும். இந்த மாதிரி சர்க்கரை வந்து கரையிற டைமில் கொஞ்சம் நம்ம லோ ஃப்ளேம் பண்ணிக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தால் தீஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி சர்க்கரை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சி இந்த மாதிரி திக்கான ஒரு கேரமல் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த நிலக்கடலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கலந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவி வச்சுக்கோங்க. தடவிட்டு நம்ம ரெடி பண்ணதை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது நல்லா சம பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா ஆறட்டும். இது ஒரு நிமிஷம் நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லை நெய் தடவிக்கிட்டு இது நல்லா நம்ம சமப்படுத்தி விட்டுக்கலாம். இது வந்து சூடாக இருக்கும்போதே கத்திலையும் லைட்டாக வந்து எண்ணெய் இல்லை நெய் தடவிட்டு இதை வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வேணுங்கிற ஷேப்பில் நான் கட் பண்ணிட்டேன். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் இது நல்லா ஆறிடுச்சு.
ஆறுனதும் இந்த கத்தி வச்சு இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டோம்னா இது அழகாக வந்து எடுத்துகிட்டு வந்துடும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக வந்து வந்துடும். நம்ம இப்போ கட் பண்ண ஷேப்லேயே நம்ம வந்து உடச்சிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட kadalai mittai வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து kadalai mittai இல்லை coco mittai இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இது பாருங்கள் எவ்வளோ வந்து கிறிஸ்பியாக சூப்பராக வந்து வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் கிட்ஸுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. இதில் வந்து வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், குண்டு வெல்லம் இது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. So இந்த kadalai mittai ரெசிபி வந்து விஷாகனுக்கு ரொம்பவே ஃபேவரெட்டு. இப்போ அவனை கூப்பிட்டு கொடுத்துடலாம். அப்பு,
என்னங்கம்மா?
இங்கே பாரு என்னென்னு.
இது என்னங்கம்மா?
kadalai mittai உனக்கு பிடிச்சது தானே? சாப்பிட்டு பாரு,
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.